வத்தல் குழம்பு வைக்க போகிறேன். சுண்டை வத்தல், அதுக்கு தேவையான சுண்டை வத்தல் வச்சுருக்கேன். மிளகு, சீரகம், மிளகா வத்தல்லாம் வறுக்கணும். இப்போ வெள்ளைப்பூடு, வெங்காயம்லாம் போட்டு சுண்ட இந்த வத்த குழம்பு வைக்கணும். அதுக்கு இந்த மசாலாவுக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணுவேன். முதல்ல இந்த மிளகு போட்டுக்கலாம். மிளகு, இந்த மிளகா வத்தல், சீரகம், வறுத்தாச்சு. இப்போ இந்த சுண்டை வத்தலை வறுத்துக்கலாம். வறுத்து வச்சுட்டு குழம்பு வைக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சமாக போடணும். ஒரு பத்து கானு வத்தலை போட்டு இந்த கொஞ்சம் அரைக்கையில் மசாலா அரைச்சி வலிக்க போகும்போது கொஞ்சம் ஒரு பாதி வத்தலை போட்டு அரைச்சிடணும். அதுக்கப்புறம் பாதி வத்தலை குழம்புக்கு தாளிக்கும் போது மீதியை போடணும். அப்போ தான் குழம்பு ருசியாக இருக்கும். வத்தல் குழம்பு டேஸ்ட் கிடைக்கும். அந்த சுண்டை வத்தல்லாம் நம்ம இந்த வயிற்றுக்குள்ளே வயிற்று புண்ணு ஆற்றும், உடம்புக்கு நல்லது. அவ்வளவு சுண்டை வத்தலையும் நம்ம அரைச்சி போட்டால் கசப்பு கொடுத்துரும், பிள்ளைங்க சாப்பிடாது. அதனால் கொஞ்சமாக தேவையானது அதில் ஒன்று ரெண்டாக, ரொம்ப மையாகவும் அரைக்க வேண்டாம். ஒன்று ரெண்டாக அப்படி லாஸ்ட்டு மசாலா அரைச்சிட்டு லாஸ்ட்டு போட்டு ஒன்று ரெண்டாக சுற்றி வலிச்சிட்டு அப்போ தான் அந்த குழம்புல அந்த எசன்ஸ் இறங்கி நல்லா வயிற்றுக்கு புண்ணு ஆற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். வத்தல் வறு வறுபட்டுட்டு போ சுண்டை வத்தல் வறுத்தது இறக்கி வச்சுட்டேன். இப்போ அதுக்கு புளி மசாலா அரைக்கும். மசாலாவுக்கு ரெடி பண்ணேன். காய மட்டும் இது வந்து முட்டைக்கோஸ் பொரியலுக்கு அரைக்க போகிறேன். தேங்காய், சீரகம் சீரகம் போட்டு நல்லா அரைக்க போகிறேன். இப்போ தேங்காய் இதில் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் பரபரன்னு திரிச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருளெல்லாம் சேர்த்து அரைக்கணும். தேங்காய் கொஞ்சம் நல்லா பரபரன்னு நான் திரித்து நல்லா அரைப்பட்டிருக்கு. அதோட இப்போ வத்தல் போடலாம். வத்தல், இந்த மிளகு சீரகம் வறுத்துருக்கிறது, மல்லிப்பொடி எடுத்துருக்கேன். இப்போ மல்லி மல்லிப்பொடி, குழம்புக்கு தேவையான மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும். எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கு தகுந்தால நம்ம போட்டு அரைச்சிக்கணும். காரமும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, மிளகு வத்தல் தேவையானா கூட கொஞ்சம் வச்சு அரைச்சிக்கிடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி குழம்பு வரும். இப்போ மசாலா நல்லா கொஞ்சம் நல்லா அரைப்பட்டுட்டு மசாலா வத்த குழம்பு மசாலா. இதில் இந்த வறுத்த வத்தலில் ஒரு பாதி வத்தல் போட்டுக்கிறேன். இதை மீதியை குழம்பு கொதிக்கையில் போட்டுக்கலாம். இவ்வளோ போட்டால் போதும். ரொம்ப போட்டால் கசப்பு கொடுத்துரும் குழம்பு. இவ்வளோ போதும். இந்த வத்தல் இந்த வத்தலை குழம்பு தாளிக்கும் போது குழம்பு தாளித்து கொதிக்கும் போது இந்த வத்தலை போட்டுக்கலாம். இதை போட்டு சுற்றிட்டு ரொம்ப அரைச்சா கசந்துடும். இந்த வெங்காயத்தை போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி வலிச்சிடணும். ரொம்ப அரைக்கக்கூடாது மையா. போதும். இதுக்கு மேலே ரெண்டாக சுற்றி வலிச்சாச்சு. வத்த குழம்புக்கு மசாலா ரெடி ஆகிட்டு நல்லா மசாலாவை இதில் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். புளி கொஞ்சம் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு போட்டிருக்கேன். நம்ம கரைச்சி ஊற்றி பார்த்துக்கிட்டு, ஏன்னா வத்த குழம்புக்கு ரொம்ப புளிப்பும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் வல்லுசாக புளிப்பு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. பார்த்துக்கிட்டு ஊற்றணும். நமக்கு எவ்வளோ தேவையோ புளிப்பு அது மாதிரி ஊற்றிக்கணும். அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி. புளிப்பு ரொம்ப இருந்தாலும் நல்லா இருக்காது.
தேவையானது ஊற்றிக்கணும். நல்லா கரைச்சி ம் குழம்புக்கு தேவையான மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் குழம்புக்கு. புளிப்புலாம் புளிப்பு உப்பு உரப்புலாம் பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா குழம்பு கொதிக்கையில் வற்றும். கொதித்து நல்லா அந்த மசாலா வாடை போய் நல்லா வற்ற விட்டு இறக்கணும் குழம்ப. அப்போ தான் வத்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் அந்த புளி ஊற்றி கட்டியாக வச்சுருக்கேன். தேவையான தண்ணி சேர்த்துக்கணும். புளி காணாட்டா புளியை கரைச்சி ஊற்றிக்கணும். சரியாயிட்டு கொஞ்சம் ஒரு சொட்டு புளி புளி போதும், இதுக்கு மேலே புளி வேண்டாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சரி, குழம்பு இந்த அளவு இருந்தால் போதும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இந்த அளவுக்கு ரொம்ப தண்ணியாகவும் வச்சிடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கண்டிஷனில் இருந்தால் போதும் குழம்பு. போதும். நம்ம இப்போ வத்த குழம்பு வைக்க போகிறோம். வத்த குழம்புக்கு இப்போ தாளிக்கலாம். வத்தல் குழம்புக்கு இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெயை நம்ம சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்தா நல்லது உடம்புக்கு. இது எப்போவுமே நல்லெண்ணெய் விட்டு தாளித்தா வயிற்றுக்கும் நல்லது, குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, இந்த வெங்காயம், பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், வெள்ளைப்பூண்டு அதையும் போட்டு இந்த வத்தலையும் போட்டுக்கலாம். இந்த வத்தலையும் போட்டு அதில் வதக்கிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கிக்கிடணும். நல்லா எண்ணெயில் வதங்கணும். அந்த பூண்டும் அந்த வெங்காயமும் நல்லா எண்ணெயில் வதங்கின பிறகு குழம்பு ஊற்றணும்.
இதில் கொஞ்சமாக இந்த வெங்காயம் பூண்டுலாம் வதங்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். காயப்பொடி சேர்த்துக்கணும். இந்த பூண்டு வெ இந்த காயம் எல்லாமே வயிற்றுல கேஸ் ட்ரபுளுக்கோ வயிற்று புண்ணுக்கோ எல்லாம் நல்லது. வயிற்று புண்ணை ஆற்றும். இப்போ இதில் குழம்பு நம்ம சேர்த்து வச்சுருந்த புளி கரைச்சி மசாலாலாம் சேர்த்து வச்சுருந்த குழம்பு அதில் ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கணும். மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்கணும். பொரியல் தாளிக்கணும். முட்டைக்கோஸ் பொரியல் தாளிக்கிறதுக்கு சட்டி வைக்கலாம். இப்போ முட்டைக்கோஸ் பொரியலுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுதேன். கடுகு உளுந்தம் பருப்பு, தேங்காய், முட்டைக்கோசு சேர்த்து உப்பு போட்டுக்கிடுங்க. வத்த குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. வத்த குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. குழம்பு நல்லா வத்தணும். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதித்து வத்தட்டும்.
முட்டைக்கோஸில் கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கலாம். மறந்துட்டேன். அது சேர்த்துக்கிட்டா கேஸ் ட்ரபுள் இருக்காது. முட்டைக்கோசு வாயுன்னு சொல்லுவாங்க. முட்டைக்கோஸ் கொஞ்சம் வேகட்டும். முட்டைக்கோஸ் வெந்துட்டு முட்டைக்கோஸ் நல்லா அரை வேக்காடு வெந்துட்டு இப்போ வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். வத்தல் பொடி காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ காரம் உப்பு வேணுமோ அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வற்றிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த ஒரு சின்ன துண்டாக ரெண்டு துண்டு வ வெல்லம் வச்சுருக்கேன், அதை போட்டுருங்க. நல்லா வற்றிருக்கு. இன்னும் நல்லா கொதித்து வற்றட்டும். முட்டைக்கோஸ் இப்போ வெந்துட்டு, முட்டைக்கோஸ் நல்லா வெந்துட்டு வெந்துட்டு இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சீரகம் அரைச்சி வச்சுருந்தேன். தேங்காய் சீரகம் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக உப்பு, பொடி உப்பு. இந்த தேங்காய் போட்டிருக்கோம்ல, அதுக்கு தகுந்தபடி உப்பு.
வத்த குழம்பு வத்த குழம்பு நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. வத்த குழம்பு நல்லா வற்றிட்டு, குழம்பு நல்லா வற்றிட்டு இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வற்ற வைக்கணும்னா வற்ற வச்சுக்கலாம். இப்போவுமே இறக்கணுனாலும் இறக்கலாம். நல்லா கட்டி ஆகிட்டு இது ஆறுனா இன்னும் கொஞ்சம் வற்றிடும். சரி, அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ முட்டைக்கோஸ் பொரியல் நல்லா தேங்காய் பச்சை வாடெல்லாம் போயிட்டு பொரியல் ரெடி ஆகிட்டு பொரியலையும் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். தயிர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.